அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணோடனே சிஆர்எஃப்ல ஒர்க் பண்ணவங்க ஃபோன் பண்ணாங்க.
அவங்களும் சிஆர்பிஎஃப்ல உங்க கூட ஒர்க் பண்ணுவாங்க.
போரூரில் போயிட்டு நான் இறங்குனேன். அப்புறம் அண்ணன் வந்து இட்டு போயிட்டார். அவங்க அண்ணன் வந்து என்னை கூப்பிட்டு போனாங்க. வீட்டில் வச்சுருந்தாங்க. அப்புறம் மேரேஜுக்கு அவள் வந்து இருந்தா, அவங்க கிறிஸ்டின். உடனே அங்கே வந்து அவள் மேரேஜ் ஒரு 2 நாள் இருக்க பார்த்து வந்து அங்கே பிரச்சனை பண்ணாங்க. அவங்க கிறிஸ்டின்னு, உன்னை மதம் மாற்றிடுவாங்க, இதெல்லாம் ஒத்துறாது, யூனுஸ் வந்து இங்கே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு என்னை பிரச்சனை பண்ணாங்க.
யாரு பண்ணாங்க?
பிரச்சனை பண்ணதுக்கு இல்லை அவன் மேரேஜ் முடிஞ்ச பிறகு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு
யூனிஸ்ங்கிறது வந்து உங்க புருஷன். ம்.
உடனே அந்த இடத்த விட்டு கிளம்பி நான் வரமாட்டேன்னு சொன்ன பிறகு அவர் உங்கள் அண்ணனுக்கு மேரேஜ் முடிஞ்சால் எங்கள் வீட்டில் சொல்லி கூப்பிட்டு போகிறேன்னு, அது வரைக்கும் நான் இங்கே இருப்பேன், இல்லை வேற எங்கேனா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, உன்னால் முடிஞ்சால் வீட்டுக்கு கூப்பிட்டு போ, இல்லைன்னா நான் இங்கே தான் இருப்பேன்னு சொன்ன பிறகு வந்து வழியில் வந்து ஃபோன் பண்ணி வேற ஒருத்தவங்க கிட்ட இது பண்ணி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, நான் இந்த மாதிரி கீழே விழுந்து ஒரு ஆள் வந்தாருமா, அடிபட்டுடுச்சு, ஆம்புலன்ஸ் வந்துச்சு, இட்டுமா வச்சு இந்த ஃபோனு கீழே கிடந்துச்சுன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தவங்க கிட்ட சொல்ல சொல்லி இது பண்ணி விட்டு போயிட்டாங்க.